திருச்சி சரகம் காவல்துறை பணியிடை பயிற்சி மையத்தில் திருச்சி, கரூர், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களை சேர்ந்த காவலர்களுக்கு குழந்தைகள் நலன் சார்ந்த சட்டங்கள் குறித்த பயிற்சி துணை காவல் கண்காணிப்பாளர் மயில்சாமி அவர்களின் தலைமையில் 2/8/824 நடைபெற்றது. திருச்சி மாவட்ட குழந்தைகள் நலக்குழு உறுப்பினர் முனைவர் பிரபு இளம் சிறார் நீதி சட்டம், குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு சட்டம், குழந்தை திருமண தடுப்பு சட்டம் மற்றும் குழந்தை நலக்குழு, இளஞ்சிறார் நீதி குழுமம், குழந்தைகள் உதவி மையம் மற்றும் கிராம வட்டார மாவட்ட அளவிலான குழந்தை பாதுகாப்பு குழு பணிகள் குறித்தும் 1098, 181, 1930, 14567 இலவச தொலைபேசி எண் செயல்பாடுகள் குறித்து பயிற்சி வழங்கினார். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.